எல்லாருக்கும் வணக்கம். இந்த இன்னைக்கு வீடியோவில் ஒரு டாபிக் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தா, சிஸ்டம் திங்கிங் இன் நர்சிங் அப்படின்ற ஒரு டாபிக். எனக்கு இது எந்த அளவுக்கு நம்ம ஊரில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு சரியான நாலேஜ் இல்லை. பட் ஆனால் இந்த டாபிக் எப்படி எனக்கு தாட் வந்தது அப்படின்னு பார்த்தா, ரீசெண்டாக நம்ம ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு வந்து அஜித்குமார் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் வந்து அதில் அவ்வளோ அருமையாக சொல்லியிருந்தார். ஒரு சிஸ்டமில் வந்து ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு தனி நபரை நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. There are so many people and there are so many things involved அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். ஸோ அது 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 வந்து ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட், நான் அதை டச் பண்ண விரும்பல. பட் நம்ம சிஸ்டம் திங்கிங் இன் நர்சிங் அப்படின்றது தான் இன்னைக்கு நான் வந்து டீட்டெயிலாக பேச போகிறேன். இதில் இது in case if you are new to my channel, please subscribe. This is very very important, that motivates me to keep doing more videos. And also please share these videos with the people who are doing nursing or people who are in a nursing profession, or especially the people who are in a leadership role, so they should able to implement these kind of changes in their organization if they are in a really good position to do so. Okay, system thinking in nursing அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ட்ரெடிஷ்னலாக நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு நர்ஸோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள தனியாக வந்து நம்ம ப்ளேம் பண்ணிட்டு இருந்தோம். That is a traditional behaviour. So இப்போது நியூ கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, அது அந்த தனி நபரை நம்ம வந்து ப்ளேம் பண்ணாமல் அந்த சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து லேர்ன் பண்ணது குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எப்படி பண்ணுறது ஒரு ஆர்கனைசேஷனில், அதுதான் வந்து ஒரு சிஸ்டம் திங்கிங் இன் நர்சிங்கோட ஒரு மெயின் கன்செப்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த சிஸ்டம் திங்கிங் நர்சிங்கில் என்னென்னா, இது வந்து ஒரு இன்டர் கனெக்டிங் ஃபேக்டர்ஸ். இது வந்து ஒரு ரெண்டு விஷயம் வந்து நம்ம லேர்ன் பண்ணலாம். அதில் ஒன்று வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக்கு, இன்னொன்று நெகட்டிவ் ஃபீட்பேக். நெகட்டிவ் ஃபீட்பேக்குன்றது ஒரு தனிநபரை வந்து ப்ளேம் பண்ணுறது. பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னா எப்படி அந்த சிஸ்டத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றது. அப்புறம் இப்போ ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் அப்படின்னா எப்படி ஒரு சர்வீஸ் யூசருக்கு பெனிஃபிட் எடுத்துகிட்டு வர்றது. அப்புறம் என்ன லேர்ன் பண்ணோம் அந்த இன்சிடென்ட்லேருந்து, அப்புறமா அந்த லேர்ன் பண்ணதுனால நம்ம ஒரு பர்டிகுலர் தப்பு வந்து நடக்கிறத வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறோமா ஃப்யூச்சரில். இதெல்லாம் தான் இந்த சிஸ்டம் திங்கிங்கோட ஒரு பெனிஃபிட்டு. ஸோ ஒரு நர்சிங் இதில் வந்து எப்படி நம்ம வந்து சிஸ்டம் திங்கிங்கை பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு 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 தனிப்பட்ட நபரே மிஸ்டேக் பண்ணாலும் அவங்க ஏன் பண்ணாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். அதுதான் வந்து சிஸ்டம் திங்கிங் வந்து எம்பசைஸ் பண்ணுது. உதாரணத்துக்கு ஒரு நர்ஸ் வந்து ஒரு தப்பாக ஒரு மெடிக்கேஷன் கொடுத்துட்டாங்க, இல்லை ஒரு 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 தவறு நடந்துருச்சு அப்படின்னாக்க ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்காம வேற என்னெல்லாம் ஃபேக்டர் அவங்கள வந்து இந்த தப்பாக ஒரு மெடிக்கேஷன் கொடுக்க வச்சுச்சு அப்படின்னு பார்க்கணும். ஸோ உதாரணத்துக்கு அவங்களோட ஷிஃப்ட் பேட்டர்ன், ஒரு வேளை அவங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்களா அந்த வாரத்தில், இல்லை ஒரு வேளை அவங்க நைட் டியூட்டியில் இருந்தாங்களா, இல்லை ஒரு அவங்க டயர்டாக இருந்தாங்களா, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸும் பார்க்கணும். அதெல்லாம் மெயினாக எந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அவங்க ஒர்க் பண்ணாங்க, ஒரு வேளை ஒரு நாய்ஸ் பொல்யூஷன் இருந்திருக்கலாம் அந்த என்விரான்மெண்ட்டில், இல்லை ஸோ மெனி டிஸ்ட்ராக்ஷன் இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறது தான் வந்து சிஸ்டம் திங்கிங். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பர்சன் மிஸ்டேக் பண்ணாலும் அந்த இன்டர்கனெக்டிங் ஃபேக்டர்ஸ் அரவுண்ட் தம் அதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். அதுதான் வந்து சிஸ்டம் திங்கிங்கோட ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இன்கேஸ் நீங்கள் நம்ம ஊரில் வந்து ஒரு லீடர்ஷிப் ரோல் இருந்தாலும் இல்லை ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் டெஃபினட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரியான ஸ்மால் சேஞ்சஸ் தான் வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும்போது outcome for the service users வந்து இது இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இங்கே சர்வீஸ் யூசர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம பேஷண்ட்ஸ், ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸில் வந்து எப்போவுமே பேஷண்ட்ஸ் தான் வந்து மெயின் பர்சன். ஸோ அப்போது நம்ம ஒரு விஷயம் தப்பு நடந்துருச்சு அப்படின்ட்டு அந்த தப்பு பண்ணவங்களை ப்ளேம் பண்ணாமல் தப்பு பண்ணுறதுக்கான காரணங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதை அட்டாக் பண்ணணும். ஸோ நம்ம ஒரு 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 சிஸ்டம் வந்து தவறாக ஒரு கேமை விளையாடக்கூடாது. அதாவது ஒரு தனி மனிதனை வந்து அஃபெக்ட் பண்ணுறது, அப்படி பண்ணால் அந்த சிஸ்டம் வந்து சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். அப்போது அந்த ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கான காரணங்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த காரணத்தை தான் நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து சிஸ்டம் திங்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நர்சிங்கில். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு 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 காலேஜில் ரன் பண்ணுறீங்க அப்படி இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க எப்போவுமே அந்த ஒர்க் பண்ணுற பர்சனை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறது, எப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு முறையான ஒரு ட்ரைனிங் கொடுங்க. உங்கள் ஆர்கனைசேஷனில் அவங்க ஜாயின் பண்ண உடனே அந்த ஒரு பர்டிகுலர் ட்ரைனிங் பீரியடில் அவங்க ஒரு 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 டெஃபினட்டாக ஒரு குவாலிட்டி பர்சன் கூட ஒர்க் பண்ணணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் கூட ஒர்க் பண்ணணும். அந்த ஒர்க் பண்ண பீரியடில் அவங்கள வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக கன்சிடர் பண்ணக்கூடாது. அந்த ஒரு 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 ப்ரொடெக்டட் டைம் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும். அந்த ட்ரைனிங் பண்ணி முடித்து உடனே தான் அவங்கள வந்து நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். ஸோ இதுதான் சிஸ்டம் திங்கிங்கில் வந்து எம்பசைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு ப்ராப்பரான எஜுகேஷன், ப்ராப்பரான ட்ரைனிங், ப்ராப்பரான என்விரான்மெண்ட், இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை வந்து சிஸ்டம் திங்கிங் வந்து எம்பசைஸ் பண்ணுது. ஸோ இப்படி பண்ணும்போது அந்த பர்சன் வந்து அன்லைக்லி டு மேக் மிஸ்டேக் அப்படி தான் சொல்ல வராங்க. அந்த சிஸ்டம் திங்கிங் வந்து அகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறேன் என்ன இந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தா, ஒரு தப்பு நடந்தாலும் அந்த பர்சனை ப்ளேம் பண்ணாதீங்க. அந்த பர்சன் ப்ளேம் பண்ணுறதுக்கான காரணத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அதே போல் சிஸ்டம் திங்கிங்கில் வந்து எப்படின்னா, ஒரு தனி நபரை அட்டாக் பண்ணாதீங்க. அந்த தனி நபர் மிஸ்டேக் பண்ணுறதுக்கான காரணங்களை அட்டாக் பண்ணுங்கள். அப்புறம் அந்த இன்சிடெண்ட் நடந்தாலும் அதிலிருந்து என்ன லேர்னிங், அந்த லேர்னிங் வந்து எப்படி நீங்கள் ஃப்யூச்சரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, how can you prevent the same incidents happening in your organization, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சிஸ்டம் திங்கிங் இன் நர்சிங்கில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இது வந்து ஒரு ஸ்மால் சேஞ்சஸ் தான், பட் ஆனால் this will improve the staff workload pressure. அப்புறமா இது வந்து ஒரு ரூட் காஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணும். அதே போல் ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் இது ஒரு சேஃப்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு சேஃப்டி அவுட்கம், அது சொல்லப்போனால் பேஷண்ட்ஸோட ஹெல்த் அவுட்கம்மையும் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இதுதான் வந்து சிஸ்டம் திங்கிங்கோட ஒரு பெனிஃபிட்டு. எஸ்பெஷலி நர்சிங் ஃபீல்டில் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணலாம், அப்புறம் பேஷண்ட்டோட அவுட்கம் இம்ப்ரூவ் பண்ணலாம், உங்களோட ஸ்டாஃபோட மொராலே இம்ப்ரூவ் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இந்த Systems Thinking in nursing implement பண்ணும்போது ஸோ அந்த மெட்ரிக்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி மெட்ரிக்ஸ் அப்படின்னா நம்பர்ஸ். அந்த நம்பர்ஸ் எப்படின்னாக்கா ஒரு 2025ல் ஒரு 5 ஸ்டாஃப் ஒரு சேம் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த 5 மிஸ்டேக்ஸ்லேருந்து என்ன விஷயம் லேர்ன் பண்ணீங்க, அதை உங்கள் ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி 2026ல் 5லேருந்து 2 இருக்கலாம், இல்லை 1 இருக்கலாம், இல்லை மிஸ்டேக்கே நடக்காமல் போயிருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் 2025ல் நடந்த மிஸ்டேக்னால லேர்ன் பண்ணி தான் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். அது போக இந்த சிஸ்டம் திங்கிங் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாப்போட எந்த மாதிரி டைமில் அவங்க அந்த மிஸ்டேக் பண்ணாங்க, அந்த ஒருவேளை அந்த ஸ்டாப் டயர்டாக இருந்தாங்களா, இல்லை வேற எல்லாம் ஏதாவது இன்ட்ரப்ஷன் இருந்தால் அந்த ஏரியாவில், அப்புறமா அந்த பர்டிகுலர் டைமில் மேன் பவர் ப்ராப்பராக இருந்ததா? உதாரணத்துக்கு இப்போ 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்க அந்த யூனிட்டில் அப்படின்னா, ஒரு வேளை 8 பேர் ஒர்க் பண்ணியிருக்கலாம், ஒர்க் ப்ரெஷர் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த லேர்னிங்கை வந்து ஃப்யூச்சரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த சேம் மிஸ்டேக் ஆகாமல் பார்க்கறது தான் வந்து சிஸ்டம் திங்கிங் இன் நர்சிங். இது வந்து நான் மறுபடியும் மறுபடியும் இதே சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஊரில் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தீங்கனாக்கா இந்த ஒரு தனி மனிதரை வந்து அட்டாக் பண்ணாமல் அந்த ஒரு காரணங்களை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த காரணத்துலேருந்து எந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிச்சோ அதை அட்டாக் பண்ணி ஒரு மிட்டிகேஷன் பிளானை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த ஒரு சேம் மிஸ்டேக்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி பண்ணும். ஸோ இதுதான் வந்து system thinking in nursing. So நம்ம ஊரில் இது கட்டாயம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நீங்கள் உங்களோட ஸ்டாஃப்பை ரிட்டைன் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்பை வந்து லூஸ் பண்ண மாட்டீங்க. அப்புறமா அவங்க உங்களோட ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஹை வேல்யூவை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து திங்க் பண்ணணும் and please implement. In case if you are new to my channel, please subscribe and also please share with the nursing professionals, and this might be useful for them as well. Thank you so much for watching my videos.